ஜீயர் பட்டர் பிரான் ஜீயர் peria jeer இவர் வர வர முனி ராமானுஜரின் பொன்னடி உபய வேதாந்தாரியன் கும்மியடி. ஜீயர் பட்டர் பிரான் ஜீயர் peria jeer இவர் வர வர முனி ராமானுஜரில் பொன்னடி உபய வேதாந்தாரியன் கும்மியடி. தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் அழகிய மணவாளன் என்பதுமோர் மாமுனி தோன்றிய அறுநூற்று ஐம்பது ஆண்டிது என்றே கும்மியடி. மாமுனி தோன்றிய அறுநூற்று ஐம்பது ஆண்டிது என்றே கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி இங்கு ஜீயரை போற்றிய கும்மியடி. ஆதிசேஷன் அவதாரமாக வந்த ராமானுச முனி நீரும் இங்கு அழகிய மணவாளன் என பெயர் கொண்டு மண்ணுலகம் தன்னில் தோன்றினாரே. எதிராசர் தோன்றி ஏழு ஐம்பது மேலும் இரண்டு ஆண்டின் பின்பு ஏதீந்திர பிரவணர் என்றோரு ஆச்சாரியனும் அவதரித்தார். ஐப்பசி மாதத்தில் மூலம் என்றால் நம் சிந்தை தனிலே தோன்றுவது அழகிய மணவாள மாமுனி தோன்றிய நாள் நமக்கென்றே பார் மகிழ்ந்து. குரு பரம்பரை அதை நாம் அறிய வெண்பாயிலக்கணம் அதன்படி மாலை வடிவினில் ரத்தினம் தொடுத்து உபதேசமாக ஏடனைந்தார். எதிகளின் ராசன் அவன் பேருமையை பார்த்து இருபதால் வடமொழியில் கேட்க திகட்டாமல் காது கிணிதாக கண்ணல்ல அமுதாக தான் சுரந்தார். பகவத் விஷயம் ஒருவருடம் சொல்ல கேட்டு அரங்கனும் மனமகிழ்ந்து சீசைலே சதயா பாத்திரம் என்றோரு தனியன் அதனை தான் கொடுத்தார். மாறன் சட கோபன் தனை புகழ்ந்து மண்ணுலகத்தோர் தாமறிய திருவாய் மொழி நூற்றந்தாதி என்னும் தேனில் மாலையை தான் கொடுத்தார். பிள்ளை உலகாரிய கிரந்தங்களுக்கு வியாக்கியானமோ தானருளி கீதைக்கு தாற்பரிய தீபம் அதனையும் கலியிருள் போக்கவே ஏற்றி வைத்தார். ஆச்சாரிய ஹிருதய வியாக்கியானத்துடன் ஆர்த்தி பிரபந்தமும் தானருளி இட்டுக்கு பிரமாண திரட்டதனையும் ஏட்டினிலே எழுதி வைத்தார். வானமாமலை ஜீயருடனே திருவேங்கட ஜீயரையோ எறும்பியப்பா சீடருடனே பரவசுபட்டர் பிரானையோ அப்பிள்ளை அப்பிள்ளார் இருவருடனே கோயில் கந்தாடை அண்ணனையோ மலையப்பனை தூயில் எழுப்பிடும் பிரதிவாதி பயங்கரம் அண்ணனையோ திக்கட்டும் உடையவர் புகழ் பரப்ப வேழம் மதனின் ஓசையை போல் அட்டதிக்கஜங்கள் என்றிவர்களையே தன்னுடை சீடர்களாய் மகிழ்ந்தார். ஞான சாரத்துடன் பிரமேய சாரத்தில் வியாக்கியானமோ தானியற்றே மாசியில் கிருஷ்ண துவாதசி ஓணத்தில் திருவரங்கந்தன்னில் தான் மலர்ந்தார். மாசியில் கிருஷ்ண துவாதசி ஓணத்தில் திருவரங்கத்தில் கரைந்தவர் மாசில்லாடியார் மனங்களில் மூனி அந்தர்யாமியுடன் சேர்ந்து நிற்பார். பொய்யில்லாத மணவாள மாமுனியை புந்தியில் வைத்து கும்மியடி விசதவாசிகா மணி இவரை விண்ணோர்கள் ஏத்த கும்மியடி. இன்னும் ஒரு நூறு ஆண்டுகள் மாமுனி நம்முடைய சந்ததி உடனிருந்து இன்னும் அவர்களின் விருப்பப்படியே நூறு நூறு ஆண்டு தான் இருப்பார். மாமுனி தோன்றிய அறுநூற்று ஐம்பது ஆண்டிது என்றே கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி இங்கு ஜீயரை போற்றிய கும்மியடி. ஜீயரை போற்றிய கும்மியடி. ஜீயரை போற்றிய கும்மியடி.